அப்பனே சரணம் அஞ்சப்பளம் வரணும். எரிமலை வாசா ஏரி வேலை போச்சா. எரிமலை வாசா ஏரி வேலை போச்சா. பம்ப நிதி வாசா பாட்டில் கடை போச்சா. பம்ப நிதி வாசா பாட்டில் கடை போச்சா. அடி முத்தன தேங்காய் உனக்கப்பா, 3000 கடனும் எனக்கப்பா. முத்தன தேங்காய் உனக்கப்பா, 3000 கடனும் எனக்கப்பா. ஓ கோவிந்தா கோவிந்தா. ஓ அரகரோ அரகரோ.
நாராயணன் நாராயணா. ஏ மாதவா, நான் நாராயணன் நாராயணன் நான் நாராயணா நான் பாராயுணா நான் பாராயுணா.
ஓஹோ.
அதாவது தெளிவாக வரும்.
1008 கண்டான் 204 வனம் 8க்கு 16 வனம்.
நம்ம தள்ளி போனோமா பிரேம் மட்டும் வெளியே போயிடும். ரெண்டு பேரும் பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி தூரமாக இழுக்க முடியாது. அதுதான் வந்து உள்ள
நானே நாராயணா
தள்ளி போனாலும் நல்லா வந்தாங்க ஆகிக்கும். தள்ளி போனாலும் கவர் ஆகிக்கும் வந்தான்.
நான் பாராயுணா.
நானே அஞ்சாதவன், நானே அஞ்சாதவன்,
ஏழுப்பு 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 போறாதானே.
ஆண்டவனுக்கோ நான் மிஞ்சாதவன். நானே மிஞ்சாதவன், நானே மிஞ்சாதவன்,
சவுண்டெல்லாம் வந்துடுதுண்ணா, சவுண்டு பாடுறதே எல்லாமே வந்து.
வசுதேவனுக்கோ நான் மிஞ்சாதவன், நானே நாராயணா மாதவா, நானே பாராயுணா, நானே பாண்டவர்க்கோ நான் பஞ்சாயுணா.
ஓஹோ
மாதவா,
ஓஹோ, பொங்கப்பானை பொங்கப்பானே பொங்கப்பானை.
பகவானே பகவானே,
ஏங்க கோழி குஞ்சு திருடா, கோழி குஞ்சு திருடா.
கோவிந்தா கோவிந்தா.
அவர் எங்க போய் குழந்தைங்க திருடினாருன்னு பார்த்தேன்.
திருடலையா?
மாதவா, மதிசூதனா
அவர் மேல கருத்தா
மதியே அப்படின்னா கடவுளே வணக்கம்.
மதிசூதனா. வணக்கம் என்பதோ தனக்கு அழகுன்னு சொல்வார்கள்.
தனக்கழகு
எப்படி வணக்கம் என்பதோ தனக்கு அழகு?
தனக்கழகு இருந்தாலும்
அப்படி இருந்தாலும் தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் சேர்ந்த
வட்டம் சேர்ந்த நத்தம்
சூரநத்தம் கிராமம் என்றால் நமக்கு சொந்த தாய் திருநாடாக வேண்டும்.
தாய் திருநாடு. சரிங்க.
எப்படி என்றால் நீர்வளம் நிலவளம் இருந்திய ஒரு மச்சி நாட்டுக்கு சமமான நாடு நீதி அயோத்தின்னு சொல்லக்கூடிய நன்னகரத்துக்கு பொன்னகரமாக விளங்கி வரக்கூடிய சூரநத்தம் கிராமம் என்றால் நம்ம சொந்த தாய் திருநாடாக வேண்டும்.
தாய் திருநாடு இருந்தாலும்
பெண்ணா பிறந்தா
அருமை தாய்மார்களும் அப்பமார்களும் மாணவ மாணவியர்களும்
ஆணா பிறந்தா பள்ளிக்கு செல்லும் நம்மளை போல கலை கற்றுணர்ந்த கலை ஆசிரியர்களும் நம்மளுடைய நாடகத்தை கண்டுகளிக்க வந்த அனைத்து உள்ளங்களும் மற்றும் அருமைக்கும் அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்கும் நேசத்துக்கும் மிகுந்த அருமை அண்ணன் சொல்லக்கூடிய பிரபாகர் அண்ணன் சொல்லக்கூடிய மேட்டூர் மாநகரத்திலிருந்து நீ எதற்காக வந்திருக்கா தெரியுமா கண்ணு?
கலை ஆசிரியர்களும் ஆமாங்க. எதற்காக?
என்ன தெரியாதா உனக்கு?
நம்ம நாடகம் எங்கோமெல்லாம், உலகமெல்லாங்க,
எங்க அகில உலகம் செல்லக்கூடிய யூடியூப் சேனல்.
உலகமெல்லாம் யூடியூப் சேனல்.
ஆமா, யூடியூப் சேனல் சொல்லக்கூடிய இந்த நாடகத்தை ஒளிபரப்புவதற்காக ஒளிபரப்ப செய்ய அண்ணன் ஆகிய பணியின்றும் மாறாமல்
ஆமாங்க. ஆய் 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 பனியன்.
உக்காந்து இடம் பேராமல் அமர்ந்திருந்து இந்த நாடகத்தை ஒளிபரப்ப செய்யக்கூடிய அண்ணனுக்கு மற்றும் இந்த நாடகக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாங்க. ஆய் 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 ஆய்
அப்படி இருந்தாலும் 4 வேதம் 6 சாஸ்திரம் 64 கல்வி காரணம் 18 புராணம் சொல்லக்கூடிய கலை சபைக்கு முன்பதாக சூஸ்திரா வைசியா சூஸ்திரா வைசியா சொல்லக்கூடிய சபைக்கு முன்பதாக நான் வருகின்ற போது நான் யாருன்னால் தெரிவிரும்.
இருந்தாலும் ஆய் கல்வி காரணம். ஆய் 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 நீங்க வருகின்ற போது கடவுளே சொன்னால் தெரியுங்க, சொட்டு போட்டாலும் வராது.
சொல்லாத வித்தை தொட்டு போட்டா கூட வராது, கத்துக்காத வித்தை.
ஆமாங்க, அப்படி கர்ணமே அடிச்சானு வராது.
அப்படி இருந்தாலும் செவி கொடுத்து ஆமதிக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ
அரிகரி மூலம் என்றோ யாவரும் துதி செய்ய அருகிருஷ்ண தேவரோ நானே. அரிகரி மூலம் என்று அவருக்கு துதி செய்ய, அது அவருக்கு துதி செய்ய
எவருக்கும் தூதி செய்ய.
ஹரிகிருஷ்ணமூர்த்தி நானே.
ஓஹோ,
சுடர் வழியாய் சுத்தமான சுடர் வழியாய் சுத்தமான அடி வணங்க கண்டு வணங்கிறார். அடி அரிகரி மூலம் என்றா
அருகே
மாதாவா என்னுடைய பெயராகி
கடவுளே, எப்படிங்க?
ஸ்ரீமந்த நாராயணன்.
சீமன்னவாயன்.
ஸ்ரீமந்த நாராயணன்.
ஸ்ரீமந்த நாராயணன்.
கோவிந்தன்.
கோவிந்தன்.
எம்பெருமான் சொல்லக்கூடிய என் பேர் ஆகிய கண்ணன் ஆக வேண்டும்.
மாயக்கண்ணன். சரிங்க.
அது மட்டும் இல்ல, கண்ணன் மணிவண்ணன் கோபால முகுந்தன்.
கண்ணன் மணிவந்தன் கோபாலன் முகுந்தன்.
கோபால முகுந்தன் சொல்லக்கூடிய பரந்தாமன் சொல்லக்கூடிய என்னுடைய பல அவதாரத்து ஒரு அவதாரமாக விளங்கக்கூடிய அரிகரி கண்ணன் ஸ்ரீ நாராயணமூர்த்தி.
அரிகரி நாராயணமூர்த்தி.
நாராயணமூர்த்தி என்று அழைப்பார்கள். அப்படி இருந்தாலும் பெற்றெடுத்த யார் சொல்லவா?
உங்க தாய் தந்தை யார்? யார்
அட ஈன்றதாரே தந்தையாரே, என் தந்தை வசுதேவராக வேணாம். ஐயா பெற்றெடுத்த தந்தையாரே,
ஓஹோ,
என் மாதாவாக வசுதேவ தந்தையாரே,
அப்படிங்களா?
ஐயா முந்தி தவமிருந்து தாயாரு பெறலாம். என் தாயாரோ என் தேவிக்கு ரோகிணியா, ஐயா தேவிக்கு ரோகிணியா.
ஓஹோ,
மாதவா, வசுதேவருக்கும் தேவகி ரோகிணி சொல்லக்கூடிய தேவகி ரோகிணி சொல்லக்கூடிய அம்மையாருக்கு இந்த எட்டாவது குழந்தையாகிய ஜலலம் எடுத்தேன்.
எப்படிங்க? வசுதேவருக்கும் தேவிக்கு ரோகிணி சொல்லக்கூடிய நீங்கள் சரிங்க.
ஆமா,
அப்படியே இருந்துட்டாலும்
எட்டாவது குழந்தையாக ஜலலம் எடுத்தானோ என் மாமனாகிய கமசகன்.
ஆய்.
என்ன தெரியுமா செய்தார்?
என்னங்க செய்தார்?
தங்கா வயிற்றுல
ஆய்.
இருக்கக்கூடிய கருவெல்லாம் அழிக்க வேண்டாம்.
கருவெல்லாம் அழிக்க வேண்டும்.
மாலை சுத்தி பிறந்தால் மாமனுக்கு ஆகாது, கோட்டை சுத்தி பிறந்தால் கொடி சுத்தி பிறந்தால் கோட்டை ஆகாதுன்னு சொல்லி என் தங்கா வயிற்றுல இருக்கக்கூடிய கருவெல்லாம் அழிக்க வேண்டும் என்று என்னுடைய மாமனாகி கம்சனாகி திட்டம் போட்டு உள்ளே செல்லிருந்து விட்டான்.
ஆகாது. ஆய். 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 ஆய்.
அப்போது 1 2 சொல்லக்கூடிய 7 குழந்தைகள் பிரிக்கின்ற போது தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய கத்தியால வீசி வீசி எரிந்து விட்டான்.
அப்போது ஆய். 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 கத்தியால.
ஆமா.
சரிங்க.
எப்படி என்றால் இந்த 8வது குழந்தையாகி நான் கண்ணனா இருந்தேன்.
எப்படி? ஆய். கண்ணன்.
கண்ணன்.
சரிங்க.
கண்ணனா இருக்கின்ற போது ஆண் குழந்தை பிறந்து விட்டது.
ஆய். ஆய்.
அப்போது என் தாயாரும் தந்தையாரும் என்னை எடுத்து திருப்பாக்கடல சென்று, ஆமா, திருப்பாக்கடலை தாண்டி ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய அசோதமடியிலே, ஆமா, அசோதமடியிலே ஒப்படைத்து வந்தார்கள்.
ஆய். தாயாரும் தந்தையாரும் எடுத்து திருப்பாக்கடல். ஆய். ஆய். அசோத. சரிங்க. ஆய்.
அசோதமடியில் இருக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தையானது துர்க்கை அம்மன் சொல்லக்கூடிய அந்த பெண்ணை எடுத்து வந்தார்கள்.
ஆய். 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 ஆய்.
அப்போது என்னுடைய மாமனாகிய கம்சகன் ஓடி ஓடி வந்து பார்க்கின்ற போது
ஆய். பார்க்கின்ற போது
பெண் குழந்தையா இருந்து விட்டது.
பெண் குழந்தை.
ஆமா.
சரிங்க.
அந்த பெண் குழந்தை இருக்கின்ற போது என்ன தெரியுமா சபதமிட்டது?
ஆய். என்ன?
ஏ கம்சகா, நான் என்னைக்கே இருந்தாலும் நான் கொல்லாத விடமாட்டேன் என்று ஆகாய மார்க்கமாக போய்விட்டது.
கமசகா, ஆய். ஆய். ஆகாய மார்க்கமாக.
ஆகாய மார்க்கமாக போய்விட்டது.
ஆய்.
அப்போது ஆவணி மாதம் அவிட்டம் நட்சத்திரம் அமாவாசை திதியில நான் கண்ணனா பிறந்திருக்கிறேன்.
ஆய். ஆய். அவிட்ட நட்சத்திரம். ஆய். நீங்கள் கண்ணனா பிறந்திருக்கிறீங்க.
ஆமா.
சரிங்க.
அன்று கண்ணனா பிறந்தாலும் அன்று முதல் இன்று வரை ஒரு நாள் வருஷத்துக்கு ஒரு முறை கிருஷ்ண ஜெயந்தி என்று என்னை அழைப்பார்கள்.
ஆய். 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 கிருஷ்ணன் ஜெயந்தி.
ஆமா, கிருஷ்ண ஜெயந்தி என்று ஒரு நாள் நமக்கு கொண்டாடுவாங்க.
ஆய். ஆய். ஆமாங்க.
அது மட்டும் இல்ல, எனக்கு எத்தனை அவதாரம் என்னமா கேட்க வாயை திறந்து திறந்து சொல்றேன், என்னதான் கேட்க போறான்?
ஆய். ஆய். எத்தனை அவதாரங்க? கடவுளே, நீங்க ஆண்டு வரக்கூடிய சாம்ராஜ்யம் என்ன?
அப்படியா?
ஆமாங்க.
ஐயா பேசமாது
சாமியே கடவுளே.
ஏண்டா மந்திரி,
ஓஹோ கடவுளே.
ஐயா வைகுந்தம்மா மந்திரி,
ஓஹோ
அட தங்க துவாரை கண்ணனாக
ஓஹோ
நான் நாட்டிருந்த மந்திரி நாடலவா.
ஓஹோ
ஏ மாலவா,
கடவுளே,
நான் ஆண்டு கொண்டிருக்கிற நாடாகிய சங்கு துவாரை.
நாடு சங்கு துபாபரி.
ஆமா, சங்கு துவாரை துவாரை சொல்வார்கள். ஆண்டு வருகின்றேன். அப்படி இருந்தாலும் எனக்கு எத்தனை அவதாரம் தெரியுமா?
அப்படி இருந்துட்டால் எத்தனை அவதாரம்?
10 அவதாரம் எடுத்தவன்.
10 அவதாரம்.
அவதாரமே 1008.
எப்படிங்க?
அகத்திலே 1008, யுகத்திலே 108 அவதாரம் எனக்கு.
அகத்திலே 1008. ஆமாங்க.
தர்மத்தை நிலைநாட்டி அதர்மத்தை அழிக்க நான் கண்ணனாக பிறந்த 8வது குழந்தையாக சங்க துவாரியில காட்சி அளிக்கின்றேன்.
ஆமாங்க.
10 அவதாரம் என்றால் சொல்லட்டுமா? மச்சம்.
மச்சம்.
மச்சம் என்றால் மீன் அவதாரம்.
மீன் அவதாரம்.
அந்த சோமகாசூரன் சொல்லக்கூடிய அந்த சூரனானவன் தேவர்களிடத்தில் இருக்கக்கூடிய நாங்க வேதத்தை பிடுங்கி திருப்பாக்கடலிலே புகுந்தார்கள்.
திருப்பாக்கடல்.
ஆமா. அப்போது தேவர்கள் ஓதோ தேவர்களாகிய முறையிட்டார்கள். ஆமா சாமி, இந்த பிரம்ம தேவன் கையில் இருக்கக்கூடிய நாங்க சூடியாக கொடுத்தீங்கள, அந்த சூரனானவன் பிடுங்கி எங்கே திருப்பாக்கடலில் புகுந்தார்களே, நாம் எப்படி இருப்பது, நாம் எப்படி வாழ்வது என்று என்னென்ன முறையிட்டார்கள். அப்போது அந்த சூரனை அந்த வேதத்தை பிடுவதற்காக நான் என்ன அவதாரம் எடுத்திருந்தால்?
என்ன அவதாரம்?
மச்சம் என்றால் மீன் அவதாரம்.
மீன் அவதாரம்.
மீன் என்றால் சின்ன குஞ்சியாக இருந்தேன். அப்போது என்னை எடுத்து சின்ன தொட்டியாக கட்டி அன்று முதல் இன்று வரை வளர்த்தி பெரிதாகி கடலில் விட்டார்கள்.
எடுத்து கட்டி கடலிலை.
ஆமா, கடலில் விடுகின்ற போது அந்த கடல்ல புகுந்து அந்த சோமகாசூரன் சொல்லக்கூடிய சூரனத்தில் இருக்கக்கூடிய நாங்க வேதத்தை மீண்டும் தேவர்களுக்கு ஒப்படைத்தேன்.
சரிங்க.
அப்படியாப்பட்ட மாலாகிய கண்ணன் ஆக வேண்டும்.
ஆமாங்க ஆமாங்க.
அது மச்ச அவதாரம். கூர்மம் என்றால் ஆமா, அந்த மீனானது இரவிலும் பகலிலும் எப்பவுமே தூங்காது.
மீன் தூங்கவே மாட்டேங்குதுங்க. ஆமாங்க, நீங்க தானே அது?
கண். ஆமா, என்னுடைய அவதாரம்.
இன்னைக்கு கூட மீன் சாப்பிட்டு வந்தேங்க.
சாப்பிட்டு வந்தா பரவாயில்ல, நல்லா இரு.
ஆமாங்க.
மச்சம் என்றால் மீன் அவதாரம்.
மீன் அவதாரம்.
கூர்மம் என்றால் இந்த பன்றி.
பன்றி.
கூர்மம் என்றால் ஆமை அவதாரம்.
எப்படிங்க?
மச்சம் என்றால் மீன், மச்சம் கூர்மை, வராகம் வராகம் என்றால் பன்னி, நரசமம் என்றால் சிங்க அவதாரம்.
பன்னி. சிங்க அவதாரம்.
அப்படின்னாலும் மச்சம் கூர்மம் வராகம் நரசிம்மம் பாவனன் ராமர் பலராமன் பரசுராமன் கிருஷ்ணன் கல்கின்னு சொல்லக்கூடிய 10 தச அவதாரம் எனக்கு.
10 தசாவதாரம்.
ஆமா, 10 தச அவதாரம் ஆக வேண்டும். யுகம் என்பது 4 யுகம்.
4 யுகம்.
முதல் யுகம் சொல்லக்கூடிய கிரீதயுகம், இரண்டாவது திரியதாயுகம், மூன்றாவது துவாபரி, நான்காவது கலியுகம் சொல்லக்கூடிய நான்கு வேதம் என்பதோ நான்கு.
கிரீதா, கிரீதாயுகம், துபாபரி, கல்வீகம். சரிங்க. நான்கு.
நான்கு வேதம் என்பது முதல் வேகம் ருக்கு வேதம், இரண்டாவது அச்சூர், சமம், அதர்வனம் சொல்லக்கூடிய நான்கு வேதங்களாக வேண்டும்.
ரிக்வேதம், அஜூர், சமம், ஆமாங்க.
அப்படி இருந்தாலும் ஏனென்றால் இந்த பாவி துரியனாகிய நயவஞ்சகன் சொல்லக்கூடிய 12 முடித்து 13 கழித்து ஓராண்டு கழித்து இந்த துரியனிடத்திலே என் அத்த பிள்ளை ஐவராஜார்கள் சொல்லக்கூடிய ஐவராஜர்கள் தருமன், வீமன், நகுல, சகாதேவன் சொல்லக்கூடிய பாண்டவர்களோ ஐவராஜர்கள், கௌரவர்களோ 11 அக்கர் கோடி ஜனங்கள், பாண்டவர்களாகிய 7.5 அக்கர் கோடி ஜனங்களாக வேண்டும்.
11 ஏக்கர் கோடி ஜனை. 7.5.
அப்படி இருந்தாலும் இந்த சொத்துக்காக 12 முடித்து 13 கழித்து ஓராண்டு கழித்தார்கள்.
ஆமாங்க.
அப்போது இந்த பாண்டவருக்கு நாடு நகரம் செங்கோல் வேண்டும் என்று முதல் முதலாக உலகமா முனிவரை தூதாக விட்டேன். பாண்டவர்களை ஏற்ற நாடாவது வாங்கி தரலன்று.
ஆமாங்க.
அப்ப துரியோதன, நீ மாமனா, நீ மச்சானா, இந்த நாட்டுக்கு நீ யார் கேட்பது என்று முடியாது என்று சொல்லிவிட்டான்.
தன் மச்சானா யார் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது. அப்படி இருந்தாலும் இரண்டாவது அர்ஜுனனுக்கும் அள்ளிக்கும் இருந்த வர்ண புளியந்திரன் சொல்லக்கூடிய அந்த புளியந்திரனை தூதாக விட்டோம்.
இருந்தாலும் புளியந்தரன் கொடுத்தாரா இல்லையா?
அப்பயும் கொடுத்தானா? கொடுக்க முடியவில்லை.
கொடுக்க முடியும்.
மூன்றாவது நாளாக மாலாகிய கண்ணனாகிய நான் சென்று துரியோதனிடத்துல, ஆமா துரியோதனத்துல, ஆனால் துரியோதனா பாண்டவர்களுக்கு ஏற்ற நாடு ஐவராஜார்களும் தங்குவதற்கு ஒரு வீடு மனையாவது குடுன்னு கேட்டேன்.
நீங்கள் கொடுத்தாரா இல்லையா? நாடு வீடு மனையாவது.
ஆமா, வீடு தங்கி நாம தங்கி இருப்பதற்கு ஒரு இடம் வீட்டு மனையாவது குடுன்னு கேட்டேன்.
கேட்டேன், கொடுத்தாரா இல்லையா?
அப்போது கொடுக்கவில்லை.
கொடுக்கவில்லை.
அப்படி என்றால் பாண்டவர்களுக்கு சொத்து சொத்து சுகம் வேண்டுமானாலும் கத்தி முனையில் ஆள் உரிக்க வேண்டும்.
கத்தி முனையில் நாள்.
கத்தி முனையில் ஆள் உரித்து யார் வெற்றி பெறுகிறார்களோ அவங்களுக்கு தான் நாடு ஆக வேண்டும் சொல்லிவிட்டான். அப்போது என்ன செய்தான் தெரியுமா?
என்னங்க?
துரியோதனோ 8 நாள் சொல்லிவிட்டான்.
8 நாள்.
ஆமா, நானோ 10 நாள் கேட்டேன்.
10 நாள்.
ஏன்னா அவங்களாம் 11 அக்கர் கோடி ஜனங்க,
அவங்களோ 11 ஏக்கர் கோடி சேனைகள்.
நாங்களும் 7.5 அக்கர் கோடி சென்றால் பாண்டவர்கள். 10 மீட்டர் சேர்த்தா 18.
18.
அன்று முதல் இன்று வரை நேற்று 16 முடிந்து விட்டது, இன்று 17 நாள்.
16 முடிந்து விட்டது. 17.
அந்த குருஷத்திர பீடபூமியில அங்கு தேசத்தை ஆளக்கூடிய கர்ணனாகிய நாகேஸ்வரன் சொல்லக்கூடிய 1000 குடல் பால் ஊத்தி நாகசர்ப வளர்த்து கொண்டிருக்கின்றான்.
ஆமாங்க.
பொழுது விடுந்தால் பாண்டவரிடத்திலே யார் வருகிறார்களோ அண்ணவிடத்திலே மரணம் சொல்லி கத்தி முன்னே நாளை குறித்து பார்த்து கொண்டிருக்கின்றான். அப்போது பார்க்கின்ற போது என் அத்தா பிள்ளையெல்லாம் எப்படி அத்தா பிள்ளைக்கு அபயம் வரப்போகுது இருந்தால் என்னுடைய அத்தை ஆகிய குந்தி இருக்கிறத பத்தியா, அத்தை இடத்துல ஓடி ஓடி சென்று நான் சொல்ல வேண்டும், நான் இதோ கண்ணன் வந்ததாக என்னுடைய அத்தை பார்க்க வேண்டும்.
பார்க்கின்ற போது எப்படி குந்தி அப்படி ஆகட்டும்.
அங்க பாத்துக்கிறோம்.
கேளுங்கள் செவியர்,
ஆ.
கேளுங்கள் செவியர்களே, மாயக்கண்ணன் சபையில் இருக்க அதே சமயத்தில் குந்தி அம்மா சபைக்கு வருவதை காண்க.
குந்தியம்மா.
ஒரு கண்ணை மூடணும்.
இல்ல, உள்ள கொடுத்துட்டு.